Rameswaram அக்னி தீர்த்த கரையில் தனியாருக்கு சொந்தமான உடை மாற்றும் அறையில் ரகசிய கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பக்தர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் கடை உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நடந்தது என்ன?
உடை மாற்றும் அறையில் கருப்பு வெள்ளை நிறத்தில் செஸ்போர்ட் போன்ற வடிவமைப்பில் பதிக்கப்பட்ட டைல்ஸில் ரகசிய கேமராவை வக்கிர புத்தி கொண்ட கயவர்கள் மறைத்து வைத்துள்ளனர். நாள்தோறும் ஏராளமானோர் உடை மாற்ற வரும் அறையில் கருப்பு கட்டத்திற்குள் ரகசிய கேமரா பதுங்கியிருந்ததை யாரும் கவனிக்காமல் இருந்துள்ளனர். பலரின் கண்களை மறைத்த கேமரா இளம்பெண் ஒருவரின் கண்ணில் தென்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பூதாகாரமாக வெடித்த நிலையில் ராமேஸ்வரம் வந்து சென்ற பக்தர்கள் குலை நடுங்கி போயுள்ளனர். உடை மாற்றும் அறையில் வக்கிரத்தை கொட்டியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து பெண்கள் மத்தியில் நிலவும் அச்சம் போக்கப்படுமா? ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயில் உலக பிரசித்தி பெற்றதாகும். புண்ணிய தலமாக கருதப்படும் ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிமாநிலங்களையும் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். ராமநாத சுவாமியை தரிசிக்க வரும் பக்தர்கள் அங்குள்ள அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடுவர். பின்னர் கடற்கரை ஓரமுள்ள தனியார் குளியல் மற்றும் உடை மாற்றும் அறைகளில் உடைகளை மாற்றிவிட்டு கோயிலுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இதனை கருத்தில் கொண்டு அக்னி தீர்த்த கரையில் வடக்கு கோபுர வாசல் மற்றும் கிழக்கு கோபுர வாசல் பகுதிகளில் டீ கடைகள் மற்றும் தனியார் விடுதிகளில் உடை மாற்றும் அறைகள் உள்ளன. அவற்றில் உடை மாற்றுவதற்கு ஒருவருக்கு தலா 10 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் தனது மனைவி, மகன் மற்றும் மகளுடன் குடும்பமாக ராமநாத சுவாமியை தரிசிக்க வந்துள்ளார். இவர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடிவிட்டு அங்குள்ள டீ கடையுடன் கூடிய உடைமாற்றும் அறைக்கு சென்று உடைகளை மாற்றியுள்ளனர். அப்போது இளம்பெண் உடை மாற்றும் போது அறையின் சுவற்றில் சந்தேகப்படும்படி ஏதோ இருப்பதை பார்த்துள்ளார். பின்னர் உற்று நோக்கிய போது அது ரகசிய கேமரா என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக அந்த ரகசிய கேமராவை பற்றி இளம்பெண் தனது தந்தையிடம் தெரிவித்துள்ளார். அதனை கேட்டு பேரதிர்ச்சி அடைந்த பெண்ணின் தந்தை அருகிலிருந்த போலீசாரிடம் புகார் தெரிவித்துள்ளார். உடனடியாக போலீசார் சம்பந்தப்பட்ட டீ கடை மற்றும் அங்குள்ள உடைமாற்றும் அறையை சோதனை செய்துள்ளனர். அதில் அங்கிருந்த 3 அறைகளிலும் தலா ஒரு ரகசிய கேமரா பொருத்தியிருந்தது அம்பலமானது.
அவற்றை கைப்பற்றிய போலீசார் ராமேஸ்வரம் தம்பியான் கொள்ளையைச் சேர்ந்த டீ கடை உரிமையாளர் ராஜேஷ் கண்ணா மற்றும் டீ மாஸ்டர் மீரா மைதீன் ஆகிய இருவரையும் பிடித்துச் சென்றனர். பின்னர் இருவரையும் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கடை உரிமையாளர் ராஜேஷ் கண்ணா ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து 3 ரகசிய கேமராக்களை வாங்கியது தெரிய வந்தது. இவர் உள்நோக்கத்துடன் உடைமாற்றும் அறையில் செஸ்போர்ட் போன்று கருப்பு வெள்ளை நிறத்திலான டைல்ஸ்களை ஒட்டியுள்ளார். அதில் கருப்பு கட்டத்தில் வெளியே தெரியாதபடி ரகசிய கேமராவை மறைத்து வைத்துள்ளார். அந்த கேமராவை வயர்லெஸ் முறையில் தனது செல்போனுடன் இணைத்துள்ளார். ரகசிய கேமரா மூலம் பிடித்த வீடியோவை ராஜேஷ் கண்ணா தனது செல்போன் மெமரி கார்டில் சேமித்து வைத்திருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவருக்கு உடந்தையாக டீ மாஸ்டர் மீரா மைதீனும் செயல்பட்டுள்ளார். உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டிருந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரகசிய கேமராவை பொருத்திய கடை ஓனர் மற்றும் டீ மாஸ்டர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அக்னி தீர்த்த கரையில் ராமேஸ்வரம் நகராட்சி சார்பில் உடைமாற்றும் அறை இல்லாததால் தனியார் மூலம் உடைமாற்றும் அறைகள் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பெண்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அரசு சார்பில் குளியல் மற்றும் உடைமாற்றும் அறைகள் அமைக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மாதிரி கவர்மெண்ட் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தா நமக்கு நல்லா இருக்கும். பிரைவேட் ரூம்ஸ்ன்றதால எதுவுமே சேஃபாவே இருக்க மாட்டேங்குது. நம்ம கேமரா செட் பண்ணிருக்கிறது ஒருத்தவங்க போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. எல்லாரும் என்ன என்ன எந்தெந்த இடத்துல என்ன கேமரா இருக்குங்களா. கவர்மெண்ட் அந்த மாதிரி நல்லா சேஃபான இடம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லாமே சுற்றுப்பயணத்துக்கு வாரோம். வரும்போது ட்ரெஸ் மாத்துறதுக்கு இடம் கிடையாது. கவர்மெண்ட் இது நல்லபடியா நடவடிக்கை எடுத்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்.
இது தமிழக அரசு உடனே எடுத்து கவனம் செலுத்தி ராமேஸ்வரம் கோவில் வளாகத்திலேயோ அல்லது கடற்கரை பகுதிகளிலோ ஏதோ ஒரு இடத்துல அல்லது இரண்டு இடத்துல இங்கோட அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தினசரி வந்து இங்கே ராமேஸ்வரத்து கோவில் தரிசனத்துக்கு வந்துட்டு போறவங்க பலாயிரம் பேர் வர்றாங்க, போறாங்க, வர்றாங்க. இங்கே மட்டும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்ல இருந்து கூட வர்றாங்க. அதனால வந்து முக்கியமாக பெண்களுக்கு உடைமாற்றம் இருந்தாக்கா அவங்க எந்த வித கூச்ச பாச்சம் இல்லாமல் அவங்க உடை மாற்றிக்கிட்டு அவங்க தரிசனத்துக்கு போறதுக்கு வசதியாக இருக்கும்.
உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டது தொடர்பாக டீக்கடை உரிமையாளர் ராஜேஷ் கண்ணா மற்றும் டீ மாஸ்டர் மீரா மைதீன் ஆகிய இருவரையும் கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கேமரா பொருத்தியதில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். ரகசிய கேமரா விவகாரத்தில் பக்தர்கள் மத்தியில் எழுந்துள்ள அச்சத்தை போக்க போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பார்களா?
பரங்கிமலை ரயில் நிலையத்தில் கல்லூரி மாணவியை ரயில் முன் தள்ளி கொன்ற வழக்கில் 27ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகளிர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்க இருக்கிறது. சிபிசிஐடி விசாரித்த வழக்கில் சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்க இருக்கிறது. 27ஆம் தேதி இந்த தீர்ப்பானது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் இளம்பெண் ரயில் முன் தள்ளி கொலை செய்யப்பட்டார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த நிலையில் சிபிசிஐடி போலீசார் அதனை விசாரித்திருந்தார்கள். இந்த வழக்கினுடைய தீர்ப்பானது வரும் 27ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. நாகையில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியில் வேளாங்கண்ணி பேராலய அதிபருடன் கல்லூரி நிர்வாகத்தினர் மற்றும் மாணவிகள் சேர்ந்து நடனமாடினர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் எப்படி இருக்கு, விவரிக்கலாம்.
ஸ்ரீராம், நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு அதனுடைய கொண்டாட்டம் என்பது களை கட்டியுள்ளது என்றே கூறலாம். குறிப்பாக நாகையில் உள்ள ஒரு தனியார் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியில வேளாங்கண்ணி பேராலய அதிபரோடு கல்லூரி நிர்வாகத்தினர் மட்டுமின்றி மாணவிகளையும் சேர்ந்து நடமாடிய காட்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. உலகம் முழுவதும் நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட உள்ள நிலையில இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள்ல இந்த கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன்படி நாகப்பட்டினம் மாவட்டம் பொரவச்சேரியில் உள்ள ஆண்டவர் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழாவானது கோலாகலமாக இன்று கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் கிறிஸ்து பிறப்பு குறித்தும் அதே போல அந்த நாடகம் வடிவிலும் அதே போல சிறப்பு பாடல்கள் வடிவிலும் மாணவிகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றம் செய்தார்கள். இந்த சூழல்ல அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் தாத்தா உடை அணிந்த சாண்டா கிளாஸ் பொம்மையுடன் வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் மட்டுமின்றி கல்லூரி நிர்வாகத்தினர் மற்றும் கல்லூரி மாணவிகள் சேர்ந்து நடனமாடிய காட்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் வகையில் கேக்குகள் வெட்டி மாணவிகளுக்கும் வழங்கப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் விழாவானது களை கட்டியுள்ள சூழல்ல வேளாங்கண்ணியில் இன்றிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெறுகிறது. அதிலும் ஏராளமானோர் பங்கேற்க உள்ளார்கள். ஸ்ரீராம்.
கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் தொடர்பான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி பாலமுத்துமணி.